இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி இருபத்தி ஏழு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. நம்ம இந்த ஒரு காணொலியில ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய மரணத்துல இருக்கக்கூடிய சில சதி வேலைகளை பற்றியான தகவல் வந்திருக்கு. முக்கியமாக நான்கு காரணங்கள் சொல்றாங்க. அதுலயும் வந்து ஈரானுடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு அமெரிக்கா தான் காரணம்னு வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. எதன் அடிப்படையில அதெல்லாம் சொல்றாங்க, என்னென்ன தகவல்லாம் வந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். முதல்ல வந்து இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கு வந்து எல்லாரும் ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்துக் கொண்டு வராங்க. அவர்களுக்கு ஆதரவான நாடுகள் எல்லாமே பார்த்தா துக்கம் அனுசரிக்கக்கூடிய நாளாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஈரானுடைய தூதரகத்துக்கு முன்னாடி எல்லாம் அறக்கம்பத்துல கொடியை வந்து தொங்க விட்டுருக்காங்க. இன்னும் நம்மளுடைய இந்தியா கூட வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப அந்த சதி வேலைகளை பத்தி வந்த தகவல் பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்தா ஹெலிகாப்டரை தான் வச்சு குறி வச்சு சொல்றாங்க. காரணம் என்னன்னு பார்க்கும்போது ஹெலிகாப்டர்ல தானே இவங்க போனாங்க. ஹெலிகாப்டர்ல போகும்போது ஈஸியாவே இந்த மாதிரி விஷயத்தை வந்து தப்பிச்சிருக்கலாமே. அதாவது வந்து பொதுவா மலை வந்து இவ்வளவு தூரம் இருக்குன்னா அதற்கு மேல கொஞ்சம் பறந்திருந்தாங்கனாவே இவங்க எவ்வளவு பனிமூட்டமாக இருந்திருந்தாலும் மலை மேல போய் மோதாமலே தப்பிச்சிருக்க முடியுமே, ஏன் அதை வந்து அந்த பைலட் செய்யல அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுலயும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கிளம்பும் போது கிளியரா இருந்திருக்குது, ஆனா வந்து பயணிக்கும் போது பனிமூட்டம் ஏற்பட்டிருக்குன்னா எப்படி அதை இவங்க கவனிக்காம விட்டாங்க, அதோட எக்ஸ்ட்ரீமுக்கு போய் இவங்க எப்படி மாட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எல்லாவற்றுக்கும் மேல ரொம்ப முக்கியமாக அந்த ஹெலிகாப்டரை யார்கிட்ட இருந்து வாங்கினாங்கன்னு பார்த்தா யூஎஸ்ல இருந்து தான் இவங்க வாங்கியிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வாங்கியிருக்காங்க. இது டெல்லுடைய ஒரு ப்ராடக்ட் தான். அதுல வந்து ரெண்டு இன்ஜின் இருக்கும். ஒரு இன்ஜின் வந்து ஏதாவது ஆனா கூட இன்னொரு இன்ஜின் என்ன ஆயிரும், ஒர்க் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு பிசினஸ் மாடல் உள்ள ஹெலிகாப்டர். இது எப்ப இவங்க வாங்கினாங்கன்னு பார்க்கும்போது அந்த வியட்நாம் போர் நடந்துச்சுல, அந்த சமயத்துல இந்த ஹெலிகாப்டர் பயன்படுத்தியிருக்காங்க. அதை வச்சு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓகே இது ஒரு நல்ல ஹெலிகாப்டரா இருக்கு, நாமளும் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு ஈரான் வந்து வாங்கியிருக்காங்க. பொதுவாகவே நம்ம வந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் வரக்கூடிய தகவல் எல்லாம் அமெரிக்கா வந்து எல்லா நாட்டுட்டையுமே சண்டையை மூட்டி விட்டு அவர்களுக்கு ஆயுத பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்களே, அது இதுதான். அதாவது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உக்ரைனுக்கு ஒரு ஆயுதத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஆயுதம் வந்து என்னென்ன கொடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, அட்வர்டைஸ் பண்ணிடுவாங்க. அட்வர்டைஸ் பண்ணிட்டு உக்ரைனுக்கு கொடுப்பாங்க. உக்ரைன் அதை பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தி அது வந்து வின் பண்ணிருச்சு, அதாவது வந்து அவங்களுடைய டார்கெட்டை வந்து அதை அச்சீவ் பண்ணிருச்சு, பெரிய தாக்குதல்லாம் பண்ணிருச்சு, சக்சஸ்ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னா அதை பத்தி அவரே வந்து என்ன பண்ணுவாரு, நல்ல விதமாக வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது நேரம்னா இதுவே வந்து ஒரு ப்ராடக்ட் கிடைச்ச பிசினஸ் மாதிரி ஆயிரும். அதை பார்த்துட்டு மற்ற நாடுகள்ல என்ன பண்ணுவாங்கன்னா போய் வந்து அமெரிக்காட்ட இருந்து அந்த ப்ராடக்ட்டை வந்து காசு கொடுத்து வாங்குவாங்க. இப்படிதான் வந்து என்ன பண்றாங்க, ஆயுத பிசினஸை பண்றதுக்காகத்தான் அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா இப்படி சண்டையெல்லாம் மூட்டிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு போயிட்டு இருந்தா இப்ப பாலஸ்தீனா இஸ்ரேல் போயிட்டு இருக்கு, அதே மாதிரி மத்த பக்கமும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்தா நிறைய பக்கத்துல போயிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் இவங்க போய் பொருளை கொடுக்கறதுக்காகவே சண்டையை மூட்டி விட்டு பொருளை கொண்டு போய் கொடுத்து அந்த பொருள் வந்து செய்யக்கூடிய வேலையை காமிச்சு அதை வந்து மத்த நாட்டுகிட்ட பிசினஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஹெலிகாப்டர் வந்து வியட்நாம் போர்ல வந்து கொடுத்து அது சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் அதை பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசினதுக்கு அப்புறம் அதை பார்த்துட்டு இருந்த ஈரான் என்ன பண்ணிருக்காங்க, சரி இது நல்ல ப்ராடக்ட் நாம வாங்கலாம்னு சொல்லி இந்த ஹெலிகாப்டரை வாங்கியிருக்காங்க. அப்ப அந்த ஹெலிகாப்டருடைய வயசுன்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு சொல்லலாம். நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அதை இப்ப நடுவுல கூட கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிருக்காங்க. அப்கிரேட்னா ஒரு அடுத்த கட்டம், அதுல வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்களை வந்து ஆட் பண்ணிருக்காங்க. அதையும் யார் பண்ணாங்கன்னு பார்த்தா கனடாவில இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான், அங்க இருக்கக்கூடிய டெல்டா வந்து பண்ணிருக்காங்க.
அமெரிக்காவுடைய ஆட்கள் தான் இருந்தாலும் வந்து கனடால இருந்து தான் வந்து அப்கிரேடுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுவே ஒரு கேள்வி, அவங்களே வந்து அமெரிக்காவுடைய ஆள் தான், அவங்கள வச்சு எப்படி நீங்க வந்து அப்கிரேட் பண்ணலாம், அவங்கள எந்த நம்பிக்கையில நீங்க நம்புனீங்க? இப்ப அவங்க செஞ்ச ஏதாவது ஒரு சதி வேலையில கூட இது வந்து இப்படி ஆயிருக்கலாம், ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய கேள்வி வருது. ஒண்ணு அமெரிக்காவும் நம்பக்கூடாது, அமெரிக்காவை சார்ந்த நாடுகளை நம்பவே கூடாது. ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் அவங்க செயல்படுவாங்களே. இப்ப நீங்க எப்படி அவங்கள கூப்பிட்டு இந்த ஹெலிகாப்டரை நீங்க அப்கிரேட் பண்ணீங்க அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி எழுந்திருக்குது. அதுதான் ஒரு காரணமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. அதுலயும் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்போ போன வருஷம் தான், இப்ப இருபத்தி நாலுனா இருபத்தி மூணுலயே வந்து இந்த ஹெலிகாப்டர் மாடல்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குது யூஏஇல. அப்பவே சொன்னாங்க இது கொஞ்சம் சேஃப்டி இல்ல, இதெல்லாம் அவாய்ட் பண்றதே பெட்டர், இந்த ஹெலிகாப்டர் வந்து பாதுகாப்பு இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல எதுக்கு வந்து முதல்ல அமெரிக்காவை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஈரானுடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு காரணமே அமெரிக்கா தான். ஏன்னா எங்க மேல தொடர்ந்து வந்து என்ன பண்ணாங்க, பொருளாதார தடையை போட்டுக்கொண்டே இருந்தாங்க. அந்த பொருளாதார தடையின் காரணமா தான் எங்கனால ஹெலிகாப்டர்லாம் அப்கிரேட் பண்ண முடியல. அப்ப அதுக்கு அவங்க தான் காரணம். இந்த இறப்புக்கு வந்து காரணம் ஹெலிகாப்டர்னா அந்த ஹெலிகாப்டர் எங்கனால வந்து அடுத்த கட்டத்துக்கு எங்களால கொண்டு போக முடியாத காரணமே அமெரிக்காங்கும் போது அப்ப அமெரிக்கா தான் இந்த இறப்புக்கு ஒரு விதமான காரணம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து பொருளாதார தடையை ஈரான் மீது எல்லா சமயமுமே போட்டிருக்காங்க. இப்ப மறுபடியும் அதிக அதிகமா போடுறாங்க. இவங்க பொருளாதார தடையெல்லாம் போடும்போது என்ன ஆயிருன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய முடியாம போயிடும். அவங்களும் பல முறை முயற்சி செஞ்சிருக்காங்க, ஆனா அவங்களால செய்யவே முடியல. இந்த ஹெலிகாப்டருங்கிறது ஒரு பிரசிடென்ட்டோ இல்ல ஒரு பிரைம் மினிஸ்டரோ போகக்கூடிய ஹெலிகாப்டர் கிடையாது. ஆர்மி யூஸுக்கு, அதே மாதிரி வந்து மலை பகுதியில மாட்டிட்டா கூட அவங்கள மீட்கிற கூட இந்த ஹெலிகாப்டர் தான் யூஸ் பண்ணுவாங்களாமா. போலீஸ்க்கெல்லாம் கூட பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை தான் உச்சக்கட்ட பதவியில இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கு பயன்படுத்துறாங்கன்னா அதுக்கு காரணமே என்னன்னா அவங்களால வந்து அந்த பொருளாதார தடையை மீறி ஒண்ணுமே செய்ய முடியல. அதுக்கான பாகங்களையே கொண்டு வர முடியாத அளவுக்கு அமெரிக்கா தொடர்ந்து நெருக்கடியாக கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா இப்ப அதுதான் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாத நிலையில இருக்குல்ல, அப்புறம் ஏன் அதுல பயணம் செஞ்சாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அது இல்லாம வந்து அப்கிரேட் பண்ண ஆளுக மேலையும் வந்து ஒரு சந்தேகத்தை வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிபிசியில ராய்டர் செய்தியெல்லாம் வந்திருக்கக்கூடிய தகவல் தான். அமெரிக்கா தான் இதுக்கு வந்து முக்கியமான காரணம், அவங்க பொருளாதார தடையினாலதான் இப்படி ஒரு ப்ராப்ளம்ல வந்து அவங்க சிக்கியிருக்காங்கன்ட்டு. அதுதான் முக்கியமான முதல் ரீசனா இருக்கு. அதுலயே வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. தரையிறங்கும் போது தீ பிடிச்சிருக்குது, சிலருக்கு வந்து அங்க அடிபட்டிருக்கு, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நடந்திருக்கும் போது கூட அவங்களுக்கு வேற வழி இல்லாம இதை தான் பயன்படுத்தக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தா இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. சரி, நடந்ததுக்கு அப்புறம் வந்து பதினேழு மணி நேரம் வந்து தேடுதல் வேட்டையில ஈடுபட்டாங்க. ஈடுபட்ட போது நம்ம காலையில் வீடியோலயே நேற்று நம்ம சொல்லியிருப்போம். என்ன சொன்னோம்னா துருக்கி தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, துருக்கியுடைய துருக்கியுடைய லைட் விசன் இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் மூலமா தான் எந்த இடத்துல வந்து விமானங்கள்லாம் வந்து விழுந்து கிடக்குது அப்படிங்கிறதை கண்டுபிடிச்சாங்க. அப்ப அதை கண்டுபிடிக்கிறது கூட வந்து ஈரானுடைய ஹெலிகாப்டர் வந்து உதவியாக இல்லை. விட்டிருந்தா கொஞ்ச நேரம் கழிச்சு தேடுதல் வேட்டையின் மூலமாக வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா அத்தனை படைகளும் போய் தேடிட்டு இருக்கும்போது துருக்கியுடைய உதவியோடு தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது எங்கேயோ வந்து இவங்க பாதுகாப்பு விஷயத்துல கொஞ்சம் தவற விட்டுட்டாங்க. அதனாலதான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய காரணத்தை தான் எல்லாரும் முதல்ல வைக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் அதோடைய பைலட்.
ஹெலிகாப்டர் அப்படிங்கிறவரு அவரை வந்து என்ன சொல்றாங்கன்னா மொசாட்டுடைய ஏஜென்ட்டா இருப்பாங்களோன்னு நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி சந்தேகப்படுறாங்கன்ட்டு. அதுல இன்னும் முக்கியமா காரணம் என்ன சொல்றாங்கன்னா, லெபனான்ல இதே விஷயம் நடந்திருக்குது. எலி கோகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, முதல்ல இஸ்ரேல்ல இருந்து வந்திருக்காரு. ஒரு கட்டத்துல வந்து தொழிலா செய்யறாரு, நிறைய விஷயங்களை வந்து செஞ்சு ஒரு கட்டத்துல முன்னேறி முன்னேறி என்ன பண்ணிடுறாரு, நாட்டுடைய அதிபராகவே வந்துட்டாரு. அதாவது இஸ்ரேலை சேர்ந்தவர் லெபனான்ல அதிபரா வந்துட்டாரு. பிசினஸ் ஆரம்பிக்கிறாரு, அதுக்கப்புறம் அரசியலுக்கு வராரு, அதுக்கப்புறம் உயர் பதவிக்கு வந்த அவரு. ஆனா யாருன்னு பார்த்தா இஸ்ரேலுடைய ஸ்பையாக இருந்திருக்காங்க லெபனான்ல. ரொம்ப நாளா கண்டுபிடிக்காம இருந்திருக்காங்க. அவர் ஜனாதிபதி யார் வரையுமே கண்டுபிடிக்கலன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு நாள் வந்து நைட் பார்க்கும்போது என்ன இரவோடு இரவாக வந்து எப்ப பார்த்தாலும் லெபனான்ல இருந்து இஸ்ரேலுக்கு ஒரு இது போயிட்டு இருக்குதே கம்யூனிகேஷன் சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் இவரு அதுல இருக்காருன்னு தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு குழுவெல்லாம் போட்டு அவரை வாட்ச் பண்றாங்க. வாட்ச் பண்ணி பிடிச்சி என்ன பண்ணாங்க, பொது இடத்துல வந்து தூக்குல தொங்கோட்டாங்க. அதெல்லாம் செஞ்சாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அவரு என்ன பண்ணிட்டாருன்னா நிறைய தகவல்களை கொடுத்து அதன் மூலமாக இஸ்ரேல் வந்து லெபனானை தாக்கி நிறைய இடத்தையெல்லாம் அழிச்சாங்க. இப்ப அது என்னன்னா அதே மாதிரி வந்து அங்க எலிகோகன் இந்த மாதிரி இந்த ஹெலிகாப்டர் இப்படி இருந்திருக்க கூடாதா அப்படிங்கக்கூடிய கேள்வியை எழுப்பி கொண்டே இருக்காங்க. கண்டிப்பா அவங்க விசாரிப்பாங்க, விசாரிச்சுட்டு தான் வந்து முடிவுக்கு வருவாங்க. என்ன நம்பப்படுதுன்னா, ஒருவேளை தற்கொலை படையாட்ட அவங்களே வந்து வேணும்னே கொண்டு போய் ஹெலிகாப்டர் வந்து மோதி இருப்பாங்களா அப்படிங்கக்கூடிய யூகங்களை வந்து கிளப்புறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமா மூணாவது விஷயம் என்னன்னா, இஸ்ரேலே அவங்க அடிச்சாங்க, பதிலுக்கு இஸ்ரேல் அடிக்கலன்னு நமக்கு தெரியும். இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு துடிச்சாலும் அமெரிக்கா சொல்லிச்சு வேற விதமாக அவங்கள அடிக்கலாம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதான் ரொம்ப முக்கியம், வேற விதமா அவங்கள அடிச்சிடலாம்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நீங்க இப்போதைக்கு போய் ரஃபால தாக்குதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரஃபால தாக்குதல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த வேற விதமா அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சுங்கிறது அவங்களுக்கு பொருளாதார தடையை கொடுக்கறதா அப்படிங்கிற மாதிரியும் வந்து நம்பப்பட்டது. ஏன்னா பொருளாதார தடையை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க தொடர்ந்து வந்து. அதுக்கப்புறம் பார்த்தா பொருளாதார தடையை தான் வந்து போட்டாங்க. அமெரிக்கா என்ன சொல்லிச்சுன்னா, நாங்க வந்து பொருளாதார தடையை போட்டு அவங்கள முடக்கணும்னு நினைச்சோம், யாரையும் கொல்லணும்னு நினைக்கலன்னு சொன்னாங்கன்னு கூட நம்ம நேற்றைய வீடியோலயே நம்ம சொல்லியிருப்போம்ல. அந்த மாதிரி வந்து அவங்க பொருளாதார தடையை தான் நாங்க குறிச்சோங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த வேற விதமான அவங்க போய் அவங்கள ஆறுதல் படுத்துனாங்களே, அது இந்த விதமா இருக்காதா? ஏன்னா அது யூஎஸ் உடைய ஹெலிகாப்டராக இருந்திருக்குது. இப்படி யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி வந்து அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கு. இது வெறும் கேள்விதான். ஆனா இதை பத்தி இஸ்ரேல் வந்து இப்ப சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கும் அதுக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை. ஒருவேளை அஜர்பைஜானுக்குள்ள நடந்தா கூட நீங்க எங்களை சந்தேகப்படலாம். இது அஜர்பைஜான்லயும் நடக்கல, அங்கிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தூரத்துல தெஹ்ரான்ல வந்து நடந்திருக்கு. இதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம், அந்த எல்லைக்குள்ள நாங்க எப்படி போக முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு எங்களை அது கூட சேர்த்தாதீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்கு. ஆனா இஸ்ரேலை தாக்குனால அமெரிக்கா இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையும் கிளம்பியிருக்கு. அடுத்து முக்கியமான விஷயம்னா, லேசர் அட்டாக்னு ஒண்ணு வந்து இப்ப இஸ்ரேல் வந்து ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தாங்க. இந்த போர் வர்றதுக்கு முன்னாடி லேசர் அட்டாக் வந்து அது சக்சஸ்ஃபுல்லாகவும் முடிஞ்சிச்சு. ஒருவேளை இது வந்து லேசர் அட்டாக்கா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்கப்படுது. ஏன்னா வந்து அந்த பனிமூட்டமா இருந்துச்சு, அதையெல்லாம் வந்து ஒரு காரணமா வச்சு கரெக்டா அடிச்சு விட்டுருப்பாங்களா அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே ஐஆர்ஜிசி இருந்து என்ன சொல்றாங்கன்னா, யார் வேணா என்ன வேணா சொல்லலாம், இந்த இழப்புகள்ல இருந்து நாங்க நல்லபடியாக மீண்டு வருவோம், இதை விட சிறந்த முறையில நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஆர்ஜிசி படையில இருந்து அறிவிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னொரு விஷயத்த வேற சொல்றாங்க உள்ளுக்குள்ளேயே. என்னன்னா வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் இருக்காங்களா, அவர்களுடைய மகன் ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் வந்து அடுத்த ஜனாதிபதியா வரப்போறாரு. ஒண்ணு அமெரிக்கா மேலேயும் சொல்றாங்க, இன்னொன்னு மொசாட் மேலேயும் சொல்றாங்க, பத்தாவதுக்கு ஈரான் மேலேயே வந்து இதை வந்து உள்நாட்டுக்குள்ளேயே நடந்த சதியா இருக்குமா அப்படிங்கக்கூடிய பதவியுடைய ஆசையில நடந்திருக்குமாங்க கூடிய கேள்வி வைக்கிறாங்க. அப்ப நல்லா கவனிச்சு பார்த்தா முன்னாள் வெளியுறவு அமைச்சர் ஒருத்தர் தான் என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்காவை காரணம் சொல்றாங்க. அவர் கூட வந்து அந்த பொருளாதார தடை சொல்றாங்களோ தவிர அமெரிக்காவுடைய சதி திட்டம்னு சொல்ல, நீங்க கொடுத்த தடையினாலதான் எங்களுக்கு இப்படி ஒரு சிரமமே ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. மற்றபடி ஈரான் தரப்புல இருந்து மொசாட் மேல சந்தேகமோ இல்லை வந்து அமெரிக்கா மேல சந்தேகமோ எதையுமே முன்வைக்கல. அவங்க தரப்புலேருந்து எதையும் சொல்ல, அவங்க இன்னைக்கு வந்து அதற்கான ஆய்வுகளை வந்து செய்ய போறாங்க. இந்த விபத்துக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு இனிமேல் தான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண போறாங்க. நேற்று முழுவதும் வந்து விபத்து நடந்த இடத்துக்கு போனாங்க, அதுக்கப்புறம் வந்து விபத்தை உறுதிப்படுத்தினாங்க, அதுக்கப்புறம் உடல்லாம் வந்து எடுத்துட்டு போனாங்க பரிசோதனை செய்யறதுக்கு. இப்படி நடந்திருக்குது. இப்பதான் வந்து இன்னையிலிருந்து வந்து அவங்க வந்து வேற ஏதாவது காரணம் இருக்குமான்னு பார்க்க போறாங்க. பார்த்து அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அவங்க வந்து அதை வந்து அறிவிப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுப்பாங்க. ஆனால் அது வரையும் பார்த்தா சில வந்து ஆய்வாளர்கள்லாம் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லி, ஆனால் அதை எதையுமே வந்து ஈரான் வந்து இன்னும் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. அவங்க இந்த நொடி வரையுமே காலநிலை காரணமாக தான் நடந்திருக்கு, அங்கே இருக்கக்கூடிய அந்த பனிமூட்டம் தான் இத்தனைக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில வந்து பார்க்கும்போது அமெரிக்கா தரப்புல இருந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து வேற என்ன செய்திகள்லாம் வருதுன்னா, அங்கே இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் கொண்டாடி இருக்காங்க. சும்மாவே சொல்ல தேவையில்லை, காசாவில் அப்பாவி மக்கள் இறந்தாவே அவங்க கொண்டாடக்கூடியவர்கள் தான். அப்படி இருக்கும்போது வந்து இப்ராஹிம் ரைசி அவர்களே இறந்துருக்காங்கன்னா அவங்க வந்து சொல்லவே முடியாது, நல்லாவே கொண்டாடி இருக்காங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பொதுமக்களில் கூட வந்து சிலர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து ஈரான்லேருந்து வந்து இஸ்ரேல் மேலேயும் தாக்குதல்லாம் வந்திருக்குதுங்கிறனால சமீபமாக வந்து தாக்குதல் வந்துச்சு. அப்போ அவங்க ரொம்பவே பயந்தாங்க, மிரண்டாங்க, இதெல்லாம் இருந்துச்சு. அதனால வந்து இப்ராஹிம் ரைசி அவர்கள் இறந்ததை வந்து கொண்டாடி இருக்காங்க. ஆனால் இதனாலெல்லாம் வந்து இதோட முடிஞ்சா ஈரான் கதை, இனி ஈரான் வந்து மேலேயே வரமாட்டாங்க, ஈரான் வந்து ஒரு பத்து வருஷம் பின்னோக்கி போயிடுவாங்க அப்படின்லாம் நினைக்கிறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி கருத்து வருது. அதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்களே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் காசாவுடைய போரில் இது ஏதாவது பாதிப்பு கொடுக்குமான்னு கேட்டாலும் காசாவுடைய போரில் நேரடியாக ஈரான் பங்கேற்றுக்கொள்ளவே இல்லை, மறைமுகமாக தான் அவங்க பங்கேற்றுக்கொள்கிறாங்க. இந்த நொடி வரையுமே அவங்க வந்து காசாவுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க, எப்பயுமே காசாவுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அதனால வந்து நேரடியாக அவர்கள் பங்கேற்றுக்கொள்ளாததின் காரணமாக காசாவுடைய நிலவரத்திலும் எந்த மாற்றமும் இல்லை. இன்னுமே வந்து அங்கே போர் எப்பவும் போல வழக்கம் போல வந்து நடந்துட்டு இருக்கு. உக்கிரமடைந்து தாக்குதல்களை வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த தலைமைகள் இல்லாட்டினா வேற ஒரு தலைமைகள் வரதான் போறாங்க. இதுக்கு முன்னாடியே முக்கியமான தலைமைகள்லாம் ஈரான்ல இறந்திருக்காங்க. அப்பயும் ஈரான் பின்னோக்கி போகல, முன்னோக்கி தான் வந்திருக்கு. அவர்களுக்காக நம்ம இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்து கொள்வோம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.